ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே பதினெட்டு பத்தில் தான் வந்தார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயை, மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வர்றாரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். ஐந்து ஆறு ஏழு எட்டு அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்கள்ல எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும் போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பெயர்ச்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைகிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம், அதிசாரம், இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கர கதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து நிமிஷம் அப்படின்னாலும் இந்த பத்து நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் அதிசார வக்ரம். ரொம்ப அற்புதம். இருபத்தி ஆறு நாட்கள் நடக்க போகிறது.
அதிசாரமாக வேகமாக வந்தவர் அங்கேயே வக்கரம் அடைகிறார். அதான் எப்போவுமே வேகமாக போகக்கூடாதுங்கிறது. வேகமாக போனாலே டக்குன்னு ரிவர்ஸ் அந்த மாதிரி வந்துடுறார். என்ன பண்ணுறது? சரி, இப்போ இந்த வக்கரமடைந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுகாதிபதி, கலத்திராதிபதி, நாலு ஏழு குடையாதிபதி. ஆஹா, அற்புதம்! உங்களுக்கு வாழ்க்கை துணை வந்தோடனே தான் ஒரு சொத்து சுகம் எல்லாமே. கன்னி கன்னிராசி அன்பர்களுக்கு எப்போவுமே அப்படிதான். சாதாரணமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருப்பீங்க. ஒரு வாழ்க்கை துணை வந்தோடனே தான் உங்களோட உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அந்த வகையில் நாலு ஏழு குடை அதிபதி எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். அப்பா, அவர் லாபஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே உங்களோட ஆட்சி கொடிகட்டி பறந்ததுங்க. குடும்பத்துலேயும் சரி, அலுவலகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஐயா நீங்கள் போட்ட கோட்டுக்கு மேல் கோட்டு போடுறதே கிடையாது. அற்புதமான ஒரு தைரியம் உங்களுக்கு இருந்தது. அதேமாரி உங்களோட மதிப்பு மரியாதை எல்லாமே இருந்தது. உத்தியோகத்தில் ஒரு லாபம், உத்தியோகத்தில் என்ன லாபம்? உயர்வுகள் கண்டிப்பாக வந்தது. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நல்ல லாபமாக போச்சு. நல்ல நிறைய பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாமே கிடைச்சிது சுவாமி. அவர் இப்போ வக்கரகதி அடைகிறார். எங்க? பதினோராம் இடத்துல வக்கரகதி அடைகிறார். அப்ப என்ன பண்ணணும்? வக்கரமடைந்த கிரகம் நமக்கு லாபத்தை கொடுக்க தயங்கும். கரெக்டாக கொடுக்காதுங்கிறத விட கொடுக்க தயங்கும். ஏன்னா அவரே வந்து ரிவர்ஸில் போயிட்டு இருக்கார். எப்போவுமே ஒருத்தன் வந்து பின்னாடி போயிட்டு இருக்காங்கும்போது அவனை முன்னாடி நீ இழுத்தானே என்ன பண்ணுவான் சொல்லுங்க. அப்போ அவரால் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து அப்படியே உல்டாவாக வேலை செய்யணும். என்னென்னா உங்களோட முயற்சிகளில் தடை தாமதங்கள் இருக்கும். அந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தடைகளை உடைத்து முன்னேற வேண்டும். எப்போவுமே அதான் வாழ்க்கையே போராட்டம் தானே. போராட்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் குடும்பத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. எல்லாத்தையும் சமாளித்து தான் போய்கிட்டே இருக்கோம். கரெக்டாக? ஒன்றும் இல்லை, ஒரு ஐடிஆர் ஃபைல் பண்ணுறோம், இல்லை ஒரு ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா நெட்டு திடீர்னு ஸ்லோவாக போகும். நமக்கு ஏகப்பட்ட டென்ஷன் ஆகும். அந்த பேமெண்ட் போய் சேர்ற வரைக்கும் நமக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். இருக்கா இல்லையா? அதுவே ஒரு பிரச்சனை தான். அப்போ நமக்கு இதெல்லாம் கிளியர் ஆகணும்னா நம்ம கவனமாக அதுக்குண்டான வேலைகளை நம்ம செய்யணும். இந்த உங்களுக்கு வந்து என்ன, நாலாம் இடத்த அதிபதி சுகங்கள் பாதிக்கப்படக்கூடும். எப்படி? உணவு கட்டுப்பாடு. கண்ணா அப்படின்னா சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? வயிறு கெட்டு போகும். குளிர்காலம் அப்படின்னா என்ன? கொஞ்சம் சூடான இதெல்லாம் சாப்பிட்ணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? குளிர்ச்சியாக சாப்பிடுவீங்க, தொண்டை கட்டிக்கும். கரெக்டாக? அப்போ நம்ம அந்த பழியை எங்கே தூக்கி போடுவோம்? காலநிலை மேலே போடுவோமே தவிர நம்ம சாப்பிட்டதுக்கு மேலே போட மாட்டோம். காலநிலை சரியில்லை, மழைக்காலம். ஏன் மழைக்காலம் தெரியுதுல்ல, அப்போ நீ ஏன் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற? அங்கே தான் நம்ம யோசிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஒரு லாபம் வரணும் அப்படின்னா கூட்டாளிகளை அனுசரித்து, வாடிக்கையாளர்களை அனுசரித்து எப்படிப்பட்ட லாபம் வரணுங்கிறத நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு, திட்டம் போட்டு உட்காந்து ஒரு மீட்டிங் போட்டு பண்ணணும். இப்போ எல்லா இதுலேயும் இருக்குது மீட்டிங். இப்போ ரீசண்டாக ஒரு இதுக்கு போனேன், நகைக்கடை. சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களை நம்ம எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணணும். டி நகரில் இருக்கிற தங்க மயில் அந்த நகை கடைக்கு போகும்போது நான் ஒரு பத்து பேர் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, மீதி இருபது இருபத்தஞ்சி பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மீட்டிங் போயின்னு இருக்கு. ஏன்னா இப் எந்தெந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணணும், எப்படிப்பட்ட வேலைகளை செய்யப்படாது, இந்த மாதிரிலாம் பண்ணி லாபத்தை கொண்டு வரணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த லாபம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்சென்டிவ் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்கெட்ச் போடணும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும். உத்தியோகத்தில் என்ன, நீங்கள் என்ன வேலை எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கான்சன்ட்ரேஷன் வேணும். இது பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும். இப்போ எல்லாம் ஒரு காலக்கெடு இருக்குல்ல, அந்த காலக்கெடுவை நம்ம நிர்ணயம் பண்ணிக்கணும். அப்போ அந்த டி நகரில் இருக்கிற தங்கமயில் ஜுவல்லர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங் போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஒரு மோட்டிவேஷனை நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த டெஸ்டினேஷனை நம்ம கொண்டு போயிட்டு அதை ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு முன்னேற்றத்தை நம்ம காண முடியும். ஆக இந்த நாலு ஏழு கூடிய அதிபதி லாபஸ்தானத்தில் வக்கரமடையும் போது நம்ம சில வேலைகளை திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வைங்கும் போது உங்களோட ஐந்தாம் பார்வையாக உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குற முயற்சிகளை எடுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சிகளை எடுங்க. ஒரு முயற்சி கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம், அதுக்காக மனம் விட்டு விடக்கூடாது. எவ்வளோ இடத்துல மழை பெய்யுது, எவ்வளோ இடத்துல வெயில் அடிக்கிறது, கரெக்டாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களை பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும், ஆன்மீக விஷயங்கள் அதிகமாக இருக்கும், ஆன்மீக பிரார்த்தனைகள், ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். குழந்தைகளின் மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். கலத்திரஸ்தானத்தில் ஆல்ரெடி கண்டகச்சனி உட்கார்ந்துட்டு இருக்கார் வக்ரகதியில். அவரை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஸோ வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அதுதாங்க மெயின். குழப்பம் இல்லாத குடும்பம் எதுவுமே கிடையாது. ஆனாலும் சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குரு மகான்களின் தரிசனம் கண்டிப்பாக பண்ணணும். அது எந்த இந்த சித்தர் பெருமக்கள் கண்டிப்பாக. ஏன்னா இந்த குருவை வழிபாடு பண்ணினாலே ரொம்ப விசேஷம். குருவை வழிபாடு பண்ண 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 முடிஞ்சால் காஞ்சிபுரம் ஒரு தடவை போயிட்டு வாங்கோ, காஞ்சி மாமுனியை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ, மகா பெரியவர் அதிஷ்டானத்துக்கு போயிட்டு வாங்க. அற்புதமான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்குங்க. இதெல்லாம் வந்து ஏன்னா இந்த கலியுகத்துல பார்த்தீங்கன்னா குன்று மலை இருக்கிற தெய்வங்கள்லாம் வந்து பலமிக்க தெய்வங்கள்.
அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். அதே சமயம் குரு மகான்களின் தரிசனம் வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த கலியுகத்துக்கு குரு தான் வழிகாட்டி. அப்போ இந்த குரு மகான்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த சுகாதிபதியும் களத்திராதிபதியுமான குரு பகவான் உங்களது லாபஸ்தானத்தில் வக்கரமடைந்த நிலையில் இருந்தாலும் அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.